நான் ரொம்ப ஓ கவாலி கவாலி
என்னடி?
ஏய் அடிச்சுக்காதீங்க, இருடி இருடி, விடுங்கடி, சண்டை பிடிக்காதீங்க, வாடாடி விட்டுருங்கடி.
தெரியாது
ஏய் ஏய் அடிச்சுக்காதீங்கடி.
எனக்கு தெரியாது.
ஐயோ
உடனே
நான் இவ்வளவு எப்படி விடுவேன்?
என்னமோ மல்லு கட்டி வாங்கடி, உங்களுக்குள்ள பம்பு கட்டி. ஏய் விடுங்கடி, ஏத்துங்கடி.
எப்படி
ஐயோ இவ்வளவு வர அடிச்சுட்டு மாயிரம் என்ன பண்ணி தொலையுது உனக்கு?
எனக்கு பிடிக்கலையா?
என்கிட்ட திண்டி என்னவே அடிக்கிறானே.
நான் யார் இங்க பாரு, ஏய் என்ன பாருங்க, நான் அப்ப என்ன சொன்னேன்? அவள் நம்பாதீங்கன்னு சொன்னேன்.
ஏப்பா சாமி, ஏன்டி இப்படி பண்ண? நான் என்ன பாவம் செஞ்சேன்?
எனக்கு கபாலினே வேணும்.
கவாலி நான் ஏன் பாவம் இல்லை
போட்டு அடி சாவரி பாத்தியா, குடும்பத்துல குட்டி கலாட்டா போட்டு இருக்கடி. அடி போய் விடாதீ, போய் ஓடுறா பாரு, விடாதீ விடாதீ, போய் விடாதீ.
ஏதாச்சும் ஒண்ணு சொல்லு.
ஏய் உர்றே உரி, அவளாண்டி அடிக்கிற விடுறே தயவு செய்து.
நான் கவலைப்படல, நாங்க கபாலி வேணும். ஆமே என்ன ஃப்ரெண்டு
எது உன் ஃப்ரெண்டு?
கபாலி.
நான் தான் சொன்னேன் இல்லடி, இவளை நம்பாதனே, கூட இருந்து குழி பறிச்சலா.
நான் யாரு? அடுத்தவளா?
எனக்கு கபாலி வேணும்.
ஏய் ஏண்டி,
பேச அண்ணா. நான் ரொம்ப ஓ கவாலி கவாலி
என்னடி?
ஏய் அடிச்சுக்காதீங்க, இருடி இருடி, அடிச்சுக்காதீங்க.
தெரியாது.
ஏய் போடி, நல் நல்லா அடி, ஓடி கடத்துல ஏறி ரெண்டு காலை
இல்லையாக்குறேன். நான் உனக்கு என்ன பண்ணேன்? இல்லையாக்குறேன்.
எனக்கு கபாலி வேணும்.
ஓடி.
அது யாரு?
நான் வேணுமாடி?
நான் கொடுக்க முடியாது.
இல்ல எனக்கு வேணும்.
அப்பயே சொன்னேன்டி இவ பேச்சு நம்பாதனே.
அப்படி அப்படின்னா எனக்கு முடியாது.
ஏய் ஏய் நான் அப்பயே சொன்னேன்டி இவ நம்பாதனே. கேட்டியாடி எங்கேயாவது?
எனக்கு தெரியாது.
எங்கேயாவது கேட்டியா நீ? அடி அவளை போடி போடி.
நீ துரோகம் பண்ண.
நான் துரோகம் யாருக்கு பண்ண? நான் உனக்கு துரோகம் பண்ண? நான் துரோகம் பண்ணா? நான் என்ன துரோகம் பண்ண உனக்கு? நான் என்ன நான் துரோகம் பண்ண?
நீ துரோகம் பண்ண.
நான் துரோகம் பண்ணா?
அவளை சொல்லக்கூடாது.
யார் நான் துரோகம் பண்ணாடி?
அதெல்லாம் முடியாது.
ஏய்
அவளை நான் பண்ண
அது யாரு?
அடி இவள இவ அப்பயே சொன்னேன்டி இவள. ஏய் யார் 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 அடிக்கிற?
நான் ஏத்துறேன்.
உங்கடி உடுங்கடி, ஏய் உடுங்கடி, வாங்கடி உடுங்கடி, சண்டை பிடிக்காதடி, வாங்கடி உடுங்கடி. ஏய் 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 எவ்வளவு நேரம் பண்ணாதே, விடு, தயவு செய்து சொன்னா சொன்னா கேளு சொன்னா.
எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாது.
ஏய் அவளை அடி சொன்னா, அவளை விடாதீ சொன்னா.
எனக்கு தெரியாது.
அவ குடும்பத்துல குட்டிச்சா இருக்கு, குட்டி கலாட்டா பண்றாடி. யாருக்கிட்ட சேர்த்துருவில பாத்துருவோமாப்பா?
ನನ್ನ பையன்
அடிச்சு மோதி பாரு. அடி என்னடி அடிக்கிற? அடி நல்லா அடி. ஏய் என்னடி என்ன அடிக்கிறது? ஏய் இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான். ஏய் இல்லடி, ஏய் இரு, ஒரு நல்ல முடிவா சொல்றேன், இருடி, தயவு செய்து இருங்கடி, அடிச்சுக்காதீங்கடி, இருடி, ஏய் இருங்கடி, சொன்னா கேளு. அப்பா அம்மா என்ன
பாத்துக்க, உனக்கு நான் சப்போர்ட் பண்ண, நீ என்னைய
இரு கேக்குறியா? ஏய் சொன்னா கேளுங்க, இப்பதான் உங்களுக்கு எல்லாம் உண்மையை புரிஞ்சிருக்கு. தயவு செய்து சொன்னா கேளுங்க. ஏய் வேணாம், அடிச்சுக்காதீங்க.
எனக்கு தெரியாது.
ஏய் அடிச்சுக்காதீங்கடி. ஐயோ
உடனே
நான் இவ்வளவு எப்படி விடுவேன்?
என்னமோ மல்லு கட்டி வாங்கடி, உங்களுக்குள்ள பம்பு கட்டி. ஏய் விடுங்கடி, ஏத்துங்கடி.
உடனே நீ போடா.
என்னடி உங்களுக்கு பிரச்சனை? இவ்வளவு திருந்த மாட்டாள், திருந்தாத திரும்பத்துல ஏத்துக்கடிடா, ஏத்துக்கடி.
எனக்கு தெரியாது. ஐயா குடிச்சா குடிக்கிறோம் மாட்டேன்.
ஏ உடனே உடனே
நான் விட மாட்டேன். எப்படி?
ஐயோ இவ்வளவு வர அடிச்சுட்டு மாயிரம் என்ன பண்ணி தொலையுது உனக்கு?
எனக்கு பிடிக்கலையா?
எனக்கு தெரியாது.
உட
சண்டையை திருப்ப முடியல. ஏத்துக்கடி, ஏத்துக்கடி, ஏத்துக்கடி.
ஏந்திரி.
என்கிட்ட திண்டி என்னவே அடிக்கிறாளே.
நான் யாரு இங்க பாரு. ஏய் என்ன பாருங்க, நான் அப்ப என்ன சொன்னேன்?
என்ன
அவள் நம்பாதேன்னு சொன்னேன்.
போப்பா சாமி, போ சாமி.
ஏய் ஓ சாமி ஓ சாமின்னு டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டுக்கணும். யாரு நானாடி போட்டுக்கிட்டு டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து அவ போட்டாடி எல்லா விஷயத்தையும். அவ பேச்ச நம்பாத நம்பாத சொன்னா கேட்கறியா? சரி ஏய் நான் அப்ப என்ன சொன்னேன்? அவ பேச்ச நம்பாத நம்பாத சொன்னா கேட்கறியா? தேவையில்லாத பேச்சல அவ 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 பேச்ச கேட்டு கேட்டு குட்டிச்சோரா போய் உட்காந்துருக்க. என்ன நம்பனாடி நீ எங்கேயாவது கொஞ்சமாவது டைவர்ஸ் நோட்டீஸ்னா கையெழுத்து போறாங்க. அம்மா முட்டாளாடி.
அவ உயிரோட நான் நான் இருக்கணும். ஏதாச்சும் முடிவு பண்ணு.
அது நீ தாண்டி முடிவு பண்ணும். என்னையா சொன்னா வச்சிருக்கேன் போறேன்னு, நீ அதை கேட்டு நம்பி என்ன என்ன சந்தேகப்பட்டுச்சு? சரி ஏஞ்சி வா, கிளம்பு வீட்டுக்கு போவோம் வா. அவ வரட்டும், அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு நான் நல்ல முடிவா சொல்றேன். ஏந்திரி ஏந்திரி கிளம்பு வா. இப்பயாவது நம்புறியாடி என்ன?
நான் பழிவாக விட மாட்டேன்.
சரி நான் பேசிக்கிறேன் வா. ஏறி செருப்பு ஏறி ஏறி கையில ஏறி வாடி வாடி. ஏய் தயவு தயவு சொல்றதுக்கு நான் இப்பயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டியே.
வாடி
நான் நல்லா சொல்றதை கேட்டுக்க. இதுக்கப்புறம் நம்பாதன்ற. நீ செப்பல் கிளம்பு வீட்டுக்கு போவோம். ஏதோ நல்லபடியா பேசி முடிப்போம். ஏறி செப்பல் போடு.
அரச வாடி, எனக்கு சந்தேகப்பட்டேன். மனுஷன் வாடி.
நீ என்ன மட்டுமா சந்தேகப்பட்ட ஊரே தான் சந்தேகப்படுது. நான் என்ன பண்ண முடியாதுக்கு? ஒரு செப்பல் போடுறி வரட்டவ வாடி போவோம்.